We pan Tamils சொன்னார். கனடாவினுடைய விடுதலை புலிகள் தடை ஒரு மிக முக்கியமான ஒரு தடை. அதற்கு கரி ஆனந்த சங்கரிக்கு அந்த கௌரவம் கொடுத்தது என்று நினைக்க எனக்கு கண் பனிச்சது. அவளுக்கு இருந்த ஒரே ஒரு துணை சிடிசி தான். மற்றது உங்களை போல நல்ல நண்பர்கள். இந்த பெண்களுடைய வளர்ச்சியை தங்களுடைய சிந்தனையாக கொண்டிருக்கின்ற அந்த அமைப்புகள் யாருமே கண்டனம் தெரிவிக்கவே இல்லை.
கடும் போக்கு தமிழ் தேசியவாதிகள் ஆக தங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற வெகு சிலர் இந்த தேர்தலில், அதாவது இதற்கு முன்னதாக முதன்முறையாக கரி ஆனந்த சங்கரி அவர்கள் தேர்வாகிய பொழுதும் அவருடைய தகப்பனாரை மேற்கோள் காட்டி அவருக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். தற்பொழுது அதே நிலைமை, அதாவது தற்பொழுது திரும்பவும் கரி ஆனந்த சங்கரி அவர்களுக்கு எதிராகவும் பிக்கரிங் புரூக்ளின் பகுதியில் போட்டியிட்ட தமிழ் வேட்பாளரான யோனிட்டாநாதன் அவர்களுக்கு எதிராகவும் கனடிய தமிழர் பேரவையை மேற்கோள் காட்டி மறுபடியும் இவர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தில் இவர்கள் பரவலாக சமூக வலைதளங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். அதாவது இவர்கள் ஒரு வகையில் இவர்கள் உண்மையாவே தமிழர்களுக்காக போராடுகிறார்களா, தமிழர் விடுதலை தமிழர் தேசியத்திற்காக போராடுகிறார்களா, அல்லது தமிழர்களை முடக்குவது, அதாவது தமிழர்களில் ஒரு உச்ச நிலையை எட்டுபவர்களை முடக்குவதற்கான வேலையை இவர்கள் செய்கிறார்களா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இது தொடர்பாக நீங்கள் உரிய விளக்கம் ஒன்றை தர விரும்புகிறேன்.
இது ஒரு நல்ல ஒரு முக்கியமான விஷயம். பொதுவாக தமிழ் மக்களுக்கு இது தெரிய வேண்டிய ஒரு பதில் தான் இது. தமிழ் மக்களை பொறுத்தவரையில் நீங்கள் சொல்லுகின்ற ஒரு சில உரத்த குரலும் இந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி கொண்டு ஒரு விஷமத்தனமான கொச்சத்தனமான பிரச்சாரங்களை செய்கிறார்கள். அதை செய்கின்ற பொழுது அவர்களுக்கு கனடாவில் உள்ள தமிழர்களுடைய அரசியல் தொடர்பான பல விளக்கங்கள் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அந்த விளக்கங்கள் இருக்கக்கூடியவர்கள் என்றால் இதை இப்படி செய்ய மாட்டார்கள். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லலாம். எப்படி என்று சொன்னால், 2006ஆம் ஆண்டு ஸ்டீஃபன் ஹாப்பர் கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்து ஸ்டீஃபன் ஹாப்பர் முதல் முதல் அரசு அமைக்க முதல் அந்த தேர்தல் பிரச்சார காலங்களிலே அவைகளுடைய மிக முக்கியமான பிரச்சனை லோ அண்ட் ஆர்டர். அதில் ஒரு மிக முக்கியமான பிரச்சனை விடுதலை புலிகள் லுடன் லிபரல் கட்சி மிக நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. போல் மார்ட்டின் அவர்களுடைய விருந்துக்கு போனார் என்று சொல்லி பத்திரிகைகளிலே நேஷனல் போஸ்டிலே ஸ்டீவர்ட் பெல் என்றவர் தொடர்ச்சியாக கட்டுரை எழுதியிருப்பார். இதெல்லாம் அவங்க வாசிச்சிருப்பாங்களோன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் ஏனென்றால் இவர்கள் இருந்தா போல எங்கேயோரிருந்து விஷயத்தை துவங்குகிறார்கள்.
அந்த ஸ்டொக்வெல் டேயுடைய கட்டுரையை தொடர்ச்சியாக அதை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு பொதுவாக விடுதலை புலிகளை ஆதரிக்காதவர்கள் கூட இந்த தமிழர் வெறுப்பு தன்மையான கருத்துக்களை இவர்கள் வைக்கின்ற பொழுது அது கோவிக்கிறார்கள். விடுதலை புலிகளை ஆதரிக்காத தமிழ் தேசியவாதிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையிலே கூட அவர் அப்படி இருக்கிறார். இந்த நேரத்திலே ஒரு சிலர் முடிவெடுத்தோம், நாங்கள் இந்த கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு தமிழ் மக்களுடைய பிரச்சனை என்ன என்பதை தெளிவாக சொல்வதற்காக அந்த கட்சியில் சேர்ந்து நாங்கள் வெளியிலேருந்து கூக்குரல் போட்டு அர்த்தம் இல்லை. அப்ப நீங்கள் கட்சியில சேர்ந்து கட்சியில ஒரு உறுப்பினராகி ஒரு ஆக்டிவ் மெம்பராக தொடர்ச்சியாக பணிகளை ஆற்றுகின்ற ஒரு மெம்பராக நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லி அந்த அடிப்படையிலே அந்த நேரத்திலே நான் பிக்கரிங்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தேன். நான் கன்சர்வேட்டிவ் கட்சியிலே வேலை செய்ய துவங்கினேன். அப்பொழுது டிம் டாப்சன் என்ற கன்சர்வேட்டிவ் கட்சி உறுப்பினர் தான் தேர்தலில் நின்றார். அவருடன் நான் தொடர்ச்சியாக பணி செய்து ஒரு இடையில் அந்த கன்சர்வேட்டிவ் ரைடிங் அசோசியேஷன் தலைவராக நான் வருகிறேன். இன்றைக்கு வொனிட்டா நாதன் தேர்தல் களத்திலே நின்ற அந்த தேர்தல் தொகுதியிலே இருந்த கன்சர்வேட்டிவ் கட்சி ரைடிங் அசோசியேஷனுடைய பிரசிடென்டாக 2006 நான் வருகிறேன். நான் வந்து கட்சிக்குள்ளே வந்து போய் எங்களுடைய மக்களுடைய நிலம் தொடர்பான மொழி தொடர்பான சிக்கல்களை விளங்கப்படுத்தி இது பயங்கரவாதம் என்று நீங்கள் முத்திர குத்துறது தவறு என்று சொல்லுவதற்காக நான் அந்த கட்சியிலே போகிறேன். அந்த கட்சியிலே தொடர்ச்சி பணியாற்றி கொண்டு அந்த நேரம் விட்பி தொகுதியில ஜிம் பிளாரட்டி பிரச்சாரத்திலே நாங்கள் போய் பங்கு பெற்றுகின்றோம். நிதியமைச்சராக இருந்தவர் பிற்கால நிதியமைச்சர் நாங்கள் பங்கு பெற்றோம். அதற்கு தமிழ் மக்கள் 30-40 பேர் வயதானவர்கள், மூதாட்டியல், ஏனென்றால் விடுதலை புலிகளை தடை செய்யக்கூடாதுன்றதுக்காண்டி நாங்கள் இவர்களுக்கு உதவி செய்யணும் என்று சொல்லி நாங்கள் குளிர்காலத்திலே நாங்கள் போய் பிரச்சாரம் செய்து அவர் வெல்லுகிறார். நாங்கள் பிரச்சாரம் செய்தபடியாக வென்றது என்று சொல்லவில்லை, எங்களுடைய பங்களிப்பு அங்கே நிறைய இருந்தது. அவர் வெல்லுகிறார். அவர் வென்று அந்த வெற்றி விழாக்கு நான் போகிறேன். என்னை வர வைத்திருந்த நான் என்ன, நான் பிக்கரிங் ரைடிங் எங்களுடைய டிம் டாப்சன் தோத்துட்டேன். அப்போ பிக்கரிங் ரைடிங் நானும் போகிறேன், நானும் இன்னொரு நண்பர் ஒருவர், நாங்கள் ரெண்டு பேரும் தமிழாக்கள் அந்த இதில் போயிருக்கிறோம். இதுக்கிடையில அவருடைய தேர்தலுக்கு செலவுக்கு நாங்கள் பெருந்தொகையான நன்கொடையும் வழங்கியிருந்தோம். அவர் சொன்ன விஷயம், முதலாவது வெற்றியை இதன்றிட்டு பாராளுமன்றம் கூடி சத்திய பிரமாணம் எடுத்து முதலாவதாக அவைகள் 8ஆம் தேதி 2006 ஏப்ரல் 8ஆம் தேதி விடுதலை புலிகளை தடை செய்யணும். எங்களுக்கு இங்கே அடுத்த கிழமை கூட்டம் நடக்குது. கூட்டத்தில் வந்து சொன்னார், அவர் வந்து சொன்ன வார்த்தை தான் we pan Tamils சொன்னார். விடுதலை புலிகளோடும் சொல்ல இல்லை, அவர் சொன்ன விஷயம் இதை we pan Tamils சொல்லுவாங்க. அன்று விட்டேன் கொண்டலடி என்று. அது மாதிரி அன்றைக்கு அந்த கன்சர்வேட்டிவ் கட்சியிலேருந்து வெளியேறி வந்த நான் இன்னும் அந்த பக்கம் போகவில்லை. அப்ப நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், விடுதலை புலிகளை தடை செய்கிறதை பிரச்சாரப்படுத்தி லோ அண்ட் ஆர்டரை முதன்மைப்படுத்தி தேர்தலில் வென்ற ஒரு கட்சி, அதே நேரம் இன்றைக்கு தமிழ் பிரச்சாரத்திலே கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு ஆதரியுங்கள், இந்த தமிழ் தேசியவாதிகள் சிலர் லோ அண்ட் ஆர்டரை கொண்டு வரதுக்கு, சரியா? தமிழ் தேசியவாதிகள் அந்த 2006 தடைக்கு பிறகுதான் உலகத்திலே பெரும்பாலான சிக்கல்கள் விடுதலை புலிகளுக்கு கொண்டு வரப்பட்டு பிற்காலத்திலே நாங்கள் முள்ளிவாக்கால் முடக்கம் நடக்கிறது. கனடாவினுடைய விடுதலை புலிகள் தடை ஒரு மிக முக்கியமான ஒரு தடை. அதற்கு பிற்பாடு ஸ்டொக்வெல் டே என்பவர் பாதுகாப்பு இன்டர்னல் செக்யூரிட்டி அமைச்சராக இருந்தவர். அவர் வந்து டொராண்டோ கடற்கரை குளக்கரை அந்த டொக்ஸில் வந்து நின்று உலகத் தமிழரை தடை செய்கிறோம் என்று சொல்லி பகிரங்கமாக தடை செய்யப்பட்டு உலகத் தமிழர் ஆஃபீஸ் வந்து இவர்கள் போய் RCMP உள்ளே போய் அங்கே உள்ள ஆவணங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு அதை CBCயில் தொடர்ச்சியாக காட்டி இப்படியெல்லாம் காட்டி எங்களை எவ்வளோ ரொம்ப இம்சைப்படுத்தினார்கள். அதே கட்சியை இந்த தமிழ் தேசியம் பேசுகின்ற குஞ்சுகள் இருக்கல்லோ, இந்த குஞ்சுகள் இன்றைக்கு இவைக்கு ஓட் பண்ணுங்கோ என்று சொல்லி கேட்கின்ற பொழுது இவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க ஆள் இல்லை என்றதான் எனக்கு தெரிகிறது. இல்லை, இவர்கள் எப்படி யோசிச்சிருக்கணும். இதில் இன்னொரு முதல் நிலை ஒன்று இருக்கு. இவர் எப்படி நீங்கள் உண்மையில கரி ஆனந்த சங்கரிக்கு அட்டோர்னி ஜெனரல் மற்றது நீதி அமைச்சராக கனடா கொண்டு வருகிறது. இவர் அறிவிக்கிறார். இதை பார்த்த உடனே உண்மையில நான் சொன்னேன் தானே, அங்கேருந்து எவ்வளவு பின்னுக்கு இந்த அரசியலில் ஈடுபட்டு தெருவில் நின்று குளிரில் நின்று அவரை பிடிச்சி இவரை பிடிச்சி மண்டாடி இப்படி வந்த எங்களுக்கு கரி ஆனந்த சங்கரிக்கு அந்த கௌரவம் கொடுத்தது என்று நினைக்க எனக்கு கண் பணிச்சது. இது ஒரு முக்கியமான செய்தி அப்பா. இதை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் தொடர்ச்சியாக கொச்சப்படுத்துகின்ற வெறுப்பு அரசியலை தொடர்ச்சியாக பேசுகின்ற ஒரு தன்மை இருக்கில்ல, இது ஒரு மிக மோசமானது. உண்மையிலே நாங்கள் எல்லாரும் பெருமைப்பட்டிருக்க வேணும். இப்படியான ஒரு வில்லங்கமான சூழ்நிலையில் அகதியா வந்த ஒரு பையனா அகதியா வந்தவர், தமிழ் மக்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர், அவரையும் பயங்கரவாதி என்று முத்திர ஊத்தப்பட்டவர், பிற்காலத்திலே அந்த நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு அமைச்சராக, நீதித்துறைக்கு அமைச்சராக, அட்டர்னி ஜெனரலாக ஒரு அரசாங்கம் கொண்டிருக்கிறேன்னு சொன்னா நீ பெருமைப்பட எல்லாம் வேணும். நீ புற கொச்சப்படுத்தி பேசுகின்றதை போல. அப்ப இதுல இருந்து உங்களுடைய மனசிலே இருக்கக்கூடிய ஊழல், கரப்டட் மைண்ட், இதிலே ஒரு ரொம்ப மோசமான விஷயம். இதை அவர் புரிஞ்சு கொள்ள வேண்டும். கரியானந்த சங்கரியோட கருத்து வேறுபாடுகள் இருந்து கொள்ளலாம். நீ கரியானந்த சங்கரியை தமிழ் மக்களுடைய போராட்ட காலத்திலே தமிழ் மக்களோடு இணைந்த ஒரு இளைஞன் இன்றைக்கு ஒரு அமைச்சராகி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகி, அமைச்சராகி, அது முதல் அவர் இருந்தது நேட்டிவ் பீப்புளுக்குரிய அமைச்சராக பொறுப்பான அமைச்சராகின்ற பொழுது நீங்கள் எல்லாரும் அதை ஒரு பாராட்டு தெரிவிக்க வேண்டும், மற்ற எல்லா கோபத்தையும் விட்டுட்டு. ஆனால் நீங்கள் தேர்தலில் கொச்சப்படுத்தி அதை எழுதி கொண்டிருந்தீர்கள். இரண்டாவதாக பொனிட்டாவை எடுத்துக்கொள்வோம். இந்த பொனிட்டாவோட பிரச்சனையிலே நான் ஒரு தேர்தலில் பிரச்சாரத்தை சில விஷயம் நான் அந்த சமூக வலைத்தளங்களை பார்க்குறதில் ஏற்கனவே ப்ரெஷர் மருந்துகள் எடுக்கிறது, ப்ரெஷர் கூடிவிடும். இப்போ பொனிட்டாவோட இதில் வந்து அவர் பொனிட்டாவை தனிப்பட்ட முறையில், இதை நீங்கள் வடிவாக பதிவு செய்ய வேணும். பொனிட்டாவை தனிப்பட்ட முறையில் கொச்சப்படுத்தி கேவலப்படுத்தி செய்திகளையும் சமூக இதில் போடுகிறார். ஒரு பெண் கனடாவிலே அவளும் அகதியா வந்தவள். அது மாத்திரமில்லை, 1983ஆம் ஆண்டு தன்னுடைய வீட்டை இழந்தவள், ஊரில் நேரடியாக 80 கலவரத்திலே பாதிக்கப்பட்டவள்.
நேரடியாக கலவரத்தில் பாதிக்கப்பட்ட
இங்க வந்து தன்னை நிலைப்படுத்தி தன்னை வளப்படுத்தி இந்த மக்களோட சேர்ந்து கனடா மக்களோட சேர்ந்து, தமிழ் மக்கள் மாத்திரம் எல்லா மக்களோடையும் சேர்ந்து ஒரு அரசியலுக்குள்ளே அவள் வாருகிறாள். அவள் தன்னை மேலே கொண்டு வருகிறாள். அவள் பாடசாலை ஸ்கூல் போர்ட் ட்ரஸ்டியாக வருகிறாள், பிறகு கவுன்சிலராக வருகிறாள், இன்றைக்கு தேர்தலுக்கு வருகிறாள். அவள் வந்து தனக்குரிய தடைகள் எல்லாம் தாண்டி மேலே வந்து கொண்டிருக்கிறாள். அவள் எந்த ஒரு செல்வாக்கிலையும் அங்கே வரவில்லை. அவளுக்கு இருந்த ஒரே ஒரு துணை சிடிசி தான், மற்றது உங்களை போல நல்ல நண்பர்கள். அந்த நிலையில அப்ப அப்படி ஒரு பிள்ளை ஒன்று வருது. எங்கள் பிள்ளை ஒருத்தி வாராள். அவள் அந்த சொல்லுவிரம் தானே அந்த கிளாஸ் சீலிங்கை உடைக்கிறது. இந்த மேலே வந்து அதை உடைச்சு போகிற ஒரு பெண் ஒன்று போக போறாள். அதுக்குரிய அதை நாங்கள் அந்த வாய்ப்பை செய்து கொடுக்க வேண்டும். அல்லது அரசியல்ல கட்சி பிரச்சனையில கொள்கை முரண்பாட்டில் நீங்கள் அவளை வேண்டாம்னு சொல்றது வேறு. ஆனா தனிப்பட்ட முறையில தாக்குறதும், அவர் சிடிசியோட நிற்கிறார் அல்லது அங்க டிஜிடியோட நிற்கிறார், என்சிசியோட நிற்கிறார், இது எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த நிலையில நீங்க பார்க்கணும். ஆனால் அவ கொச்சப்படுத்தி ஒரு பெண்மையை கொச்சப்படுத்தி வந்த செய்திகளை கனடாவிலே சில சமயம் சில அமைப்புகள் என்ன உமன்ஸ் டே என்று சொல்லி அவர் பெரிய விருந்து உபசாரம் வச்சு சமூகத்திலே இவ ஒரு பெரிய உமன்ஸ் டேல இவ உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறான்றதை காட்டுகின்றதுக்கு விளம்பரங்களும் விருந்து உபசாரங்களும் நடந்து ஆடம்பரமாக காரியங்கள் நடக்கிறது. அதே போல கனடாவில் நிறைய பெண் உரிமை அமைப்புகள் இருக்கிறது. இந்த பெண்களுடைய வளர்ச்சியை தங்களுடைய சிந்தனையாக கொண்டிருக்கின்ற அந்த அமைப்புகள் யாருமே கண்டனம் தெரிவிக்கவே இல்லை. வனிதாவை தனிப்பட்ட முறையில தாக்குகின்ற பொழுது பெண்ணுரிமை இயக்கங்களும் கூட அதை கண்டனம் இது ஒரு கேவலமான விஷயம். அப்ப
அந்த அமைப்புகளுள் கனடிய தமிழர் பேரவைக்கு நிகராக இன்னும் ஒரு அமைப்பை நான் இதுவரை காணவில்லை.
உருவானது தமிழ் தேசியவாதம் போயிட்டு இப்ப இருக்கிறது தெரு தேசிய சண்டித்தனம்.
தமிழ் பெண் பாராளுமன்ற உறுப்பினரை கொண்டு வருவதிலே சிடிசியினுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. அதிலும் குறிப்பாக டேண்டனுடைய பங்களிப்பை நான் அவருடைய பெயரை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். டேண்டன் துரைராஜாவுடைய பங்களிப்பை பொறுத்தவரையிலே அது மிக அதிகமாக அளவில் இருந்தது. அவர் எப்போதும் அதனை ஒரு ஹம்பிளாக எடுத்துக்கொள்வார். ஆனாலும் அவருடைய பங்களிப்பு மிக அதிகமாக இருந்தது.
கில்வுட் என்று நினைக்கிறேன், என்டிபி கட்சி சார்பாக நீதன் தான் தேர்தலில் நிற்கிறார்.
NDP கட்சியில நிற்கிறார். அந்த கேம்பெயின் முழுதும் டண்டன் தான். எங்களோட சமூகத்தை இப்ப எல்லாரும் சொல்லுவார்கள் எல்லாம் தலைவர் இளையோர்களிடம் ஒப்படைத்து விட்டு சென்று விட்டார். அப்ப இளையோர்களை வரவேற்கிற முறையா இது? இப்படி.